வணக்கம் நண்பர்களே. எதிரிகளை வந்து எப்படி கை கால் ஸ்தம்பனம் பண்ணுறது, கை கால் எப்படி முடக்குவது மற்றும் எதிரிகளை வந்து எப்படி மாரணம் பண்ணுவது, இதற்குண்டான ஒரு வழிமுறை சொல்கிறேன். ஆனால் எந்திரத்தையும் மந்திரத்தையும் மட்டும் மறைச்சிட்டேன். நீங்கள் விளையாட்டு போல் ஒருத்தருக்கு செய்தால் கூட உடனே பலிக்கும். இதுதான் வந்து நான் காலங்காலம் பயன்படுத்துகிற முறை. இது தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் யாருக்கும் பயன்படுத்தாதீங்க. இது மிகவும் ஆபத்தானது. இதை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னா, இதற்கு வந்து காட்டு அட்டை, கருநாயி நாக்கு, பேய் தும்புட்டி, முத்தரக்கன் செவி, இது நான்கும் எடுக்கணும். எடுத்து அரைக்கணும். அரைக்கும் பொழுது சுடலை தைலம் விட்டு நல்லா அரைக்கணும். அரைத்த பிறகு அந்த மையை வந்து ஒரு டப்பி எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு உங்களுடைய எதிரி வந்து ஆணாக இருந்தால் ஒரு ஆண் பாவை செய்யுங்க பச்சரிசி மாவில், பெண்ணாக இருந்தால் பெண் பாவை செய்யுங்க. செய்து ஒரு மண் கலசத்தில் வைங்க. வைத்த பிறகு இதற்கு வந்து ஒரு எந்திரங்குது, அதை வந்து ஒரு செப்பு தகட்டில் வரையணும். வரைந்து அதற்கும் கீழே வந்து எதிரியோட பேர் எழுதணும். பேர் எழுதிய பிறகு அந்த தகட்டுக்கு வந்து மை பூசுங்க. அந்த பாவைக்கும் அந்த மை பூசணும், தகட்டுக்கும் மை பூசுங்க. பூசிய பிறகு அந்த தகடையும் வந்து அந்த மண் கலசத்தோடய வச்சுருங்க. பிறகு எதிரியோட காலடி மண்ணோ அல்லது அழுக்கு துணியோ அவனோட தலைமுடியோ ஏதோ ஒரு பொருள் அந்த பாவையின் மீது வைங்க. வச்ச பிறகு காதோல கருகுமணி, பூப்பழம், தேங்காய், வெத்தலை பாக்கு, அவளுப்பொறி கடலை, சகல படையிலும் நீங்கள் வச்சு கோழி பலி தந்து, இதுக்கு ஒரே சொல்ல மந்திரம் தான் இருக்குது. ஒரு நூற்றி எட்டு உரு நீங்கள் ஜெபித்து கொண்டு போய் பட்டு போன மரத்தடியில் நீங்கள் புதைச்சிட்டிங்கன்னா போதும், எதிரி வந்து மிகவும் வந்து துன்பப்பட்டு இறந்துடுவான். இது மிகவும் கொடூரமான செயல், உடனே வேலை செய்யும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் யாரும் ட்ரை பண்ணாதீங்க. இந்த மாதிரி விஷயமெல்லாம் ஃபோன் பண்ணி யாரும் கேட்காதீங்க, நீங்கள் நேரில் வாங்க. ஏன்னா நேரில் வந்தால் தான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்க முடியும். மாந்திரீகத்தில் வந்து எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்குறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நல்ல வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.